அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இலக்கணம் பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வழக்குன்னா கோர்ட்டுக்கு போகிறது தானே வழக்கு. அது இல்லை. வழக்கு அப்படின்னா என்ன? எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு வழு வழக்கு அப்படின்னு பேர். பேசுகிறதா இருந்தாலும் எழுதுறதா இருந்தாலும் சொற்களை நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கு வழக்கு அப்படின்னு பேர். நம்ம முன்னோர்கள் வந்து எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ நல்லா நினைவில் வச்சுக்கணும். மரபு அப்படின்னா இதுதான். நம்முடைய முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை எந்தெந்த பொருளுக்கு பயன்படுத்தினார்களோ அந்தந்த சொற்களை அந்தந்த பொருளுக்கு பயன்படுத்துவதற்கு பெயர்தான் வழக்கு அப்படின்னு நாம் சொல்கிறோம். இது நம்ம தொடர்ந்து சொல்கிறது மரபு. தொடர்ந்து வருவதற்கு மரபுன்னு பேர். இந்த மரபு, இந்த பழமை அப்படிங்கிறது நம்முடைய பெருமைகளிலே ஒன்று. அவங்க சொன்னால் நம்ம சொல்லணுமா? அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் எப்படி நம்ம மொழியை பயன்படுத்தினார்களோ அப்படியே பயன்படுத்துவது. சரி, இந்த வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா, வழக்கை வந்து ரெண்டு வகையாக சொல்கிறோம். ஒன்று வந்து இயல்பு வழக்கு, இன்னொன்று தகுதி வழக்கு அப்படின்னு வழக்கு இரண்டு வகையாக இருக்கிறது. சரி, இந்த இயல்பு வழக்கு எத்தனை வகையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இயல்பு வழக்கு மூன்று வகை உள்ளதாக இருக்கிறது. இலக்கணம் உடையது ஒரு இயல்பு வழக்கு, இலக்கண போலி, இலக்கணம் உடையது மாதிரி இருக்கும் ஆனால் கொஞ்சம் போலி. கவரிங் நகைகள் சொல்கிறோம்ல, தங்க நகைகள் மாதிரி இன்றைக்கி எவ்வளோ நகைகள் வந்திருக்கு. பட்டுப்புடவை மாதிரி இன்றைக்கி எவ்வளோ பட்டுப்புடவை வந்திருக்கு. கவிதைகள் மாதிரி இன்றைக்கி எத்தனையோ கவிதைகள் வந்திருக்கு. ஆனால் அது உண்மையான கவிதைகள் இல்லை. அந்த மாதிரி கவிதை எழுதுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அதெல்லாம் இலக்கண போலி. பரவாயில்லன்னு நம்ம எடுத்துக்கிறோம்ல, அதுதான். அடுத்தது மரு அப்படி படிக்கணும். மரு ஊ அப்படின்னு படிக்கக்கூடாது. இது வந்து அளபடை. அதனால் இதை நம்ம எப்படி படிக்கணும்? மரு அப்படின்னு படிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அளபடையை படிக்க கூட தெரியல. மரு ஊ அப்படின்னு படிக்கிறாங்க. அப்படியெல்லாம் படிக்கக்கூடாது. அளபடை அப்படின்னு சொன்னால் அந்த எழுத்து தன்னுடைய மாத்திரையில் நீண்டு ஒலிப்பதற்கு தான் அளபடை அப்படின்னு பேர். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அளபடை அப்படின்னா நீண்டு தான் ஒலிக்க வேண்டும். மாத்திரை அளவில் நீண்டு ஒலிக்கணும். சரி, இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்? இலக்கணம் உடையது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நிலம், மான், இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்கின்றன. இதெல்லாம் இலக்கண முறை மாறாமல் அமைந்த சொற்கள். இப்படி தான் நம்ம சொல்லணும். மான்னா மான்னு தான் சொல்ல முடியும், அதை வேற எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி வான் அப்படின்னா வானம்னு அர்த்தம், அதை அப்படி தான் சொல்ல முடியும். எழுது அப்படின்னா அப்படி தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி அமையக்கூடிய சொற்கள் எல்லாம் இலக்கணம் உடையது அப்படின்னு பேர். இதெல்லாம் நம்ம இலக்கணமுடைய சொற்கள். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி இலக்கண வரையறைகளுக்கு உட்பட்ட சொற்கள் அதெல்லாம் தான் இலக்கணம் உடையது. இலக்கண போலி அப்படின்னா என்ன அப்படின்னா, இலக்கண முறை மாதிரி இருக்காது, ஆனால் பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்வது தான் இலக்கண போலி. வலு அமைதி நம்ம படிச்சிருப்போம். வார்த்தைகள் வலுவாக இருக்கும், ஆனாலும் அதை என்ன பண்ணியிருக்கோம், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். வலு அமைதி, பரவாயில்ல, இலக்கணம் இல்லை என்றாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறோம்ல, அந்த மாதிரி வலு அமைதி மாதிரி வர்றது தான் இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறது. இது என்ன சொல்லும்னா, அந்த சொற்கள் இருக்கு பாருங்க, இல் முன், முன்றில், இல்லு அப்படின்னா வீடு, முன் அப்படின்னா வீட்டுக்கு முன்னால அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இந்த மாதிரி ரெண்டு சொற்களாக இருப்ப இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொற்றொடர்னு வச்சுக்கலாம், இதை ஒரு சொல்லுன்னு வச்சுக்கலாம். இந்த சொல்லை நம்ம என்ன பண்ணுறோம், முன் பின்னாக மாற்றி போடுறோம். இந்த மாதிரி இடம் மாறி வருவதை தான் முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாருங்க, இலக்கண போலி இருக்கு. இந்த இல் முன் அப்படிங்கிறது முன்றில், முன்றில் இல்லுன்னா வீடு, வீட்டுக்கு முன்பகுதி, அதை நம்ம என்ன சொல்கிறோம், முன்றில் அப்படின்னு சொல்கிறோம். இவர் கூட முத்துக்குமார் கூட அணிலாடும் முன்றில் அப்படின்னு ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கார். அந்த மாதிரி இந்த முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்பகுதி அப்படிங்கிற பொருள். கிளை நுனி அப்படிங்கும்போது நுனிக்கிளை அப்படின்னு சொல்கிறோம். வள்ளுவர் கூட சொல்கிறார், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிரந்தூக்கின் உயிர்க்கிறுதியாகிவிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல கிளை நுனி, ஒரு கிளையோட உச்சிக்கு போகிறத தான் கிளை நுனி. அந்த நுனிக்கு போனோம்னா கிளையோட ஒடிச்சுக்கிட்டு விழுந்துருவோம். அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நுனிக்கிளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வருவதற்கு முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு பேர். அடுத்தது இதை நம்ம என்ன சொல்கிறோம்னா, நகர்ப்புறம் அப்படிங்கிறத புறநகர் அப்படின்னு சொல்கிறோம். வாசல், அதாவது வாயில் அப்படிங்கிறத தான் வாசல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாயில்.
இல்லத்திற்கு வாயில் பகுதி அப்படின்னா இல்லத்திற்கு முன்பகுதி. இந்த இல்முன் அப்படிங்கிறத தான் நம்ம வாசல் அப்படின்னு சொல்கிறோம். வாயில், வாயில் காப்போனே வாயில் காப்போனே இலக்கியங்கள்ல எல்லாம் வரும், சிலப்பதிகாரத்தில் வரும். அப்போது அந்த வாயில் அப்படிங்கிறது தான் வாசல் அப்படின்னு ஆயிருக்குது. இந்த மாதிரி வருவதற்கெல்லாம் இலக்கண போலி அப்படின்னு பேர். அடுத்தது மரு. இந்த மரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இலக்கண நெறியில இருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கக்கூடிய சொற்களை தான் நாம் மரு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்கிறோம். நெல்லின் திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்லுவோம். கோயம்புத்தூரை கோவை, கும்பகோணத்தை குடந்தை அப்படின்னு சொல்கிறோம். என் தந்தை அப்படிங்கிறத எந்தை அப்படின்னு சொல்கிறோம். பொழுது அப்படிங்கிறத போது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வரும்போது, வரும் பொழுதுன்னு தானே சொல்லணும். ஆனால் வரும்போது, போகும்போது, போகும்போதுங்கிறத போகும்போது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது. சோழ நாடு அப்படிங்கிறத சோநாடு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி வரக்கூடிய சொற்களுக்கெல்லாம் மரு அப்படின்னு பேர். அப்போ இப்போ நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, முன்பின்னாக தொக்க போலி, மறு அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து பாருங்க, நாம் இலக்கணத்தை பார்க்க பார்க்க இலக்கணம் புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.